ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்தயுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீசைலேச தயாபாட்ரம் தீபத்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரமுனம். இன்று மார்கழி மாதத்தின் பதினாறாம் நாள், திருப்பாவையின் பதினாறாம் பாசுரம். இந்த பாசுரத்தில் தாயார் அனைத்து தோழிகளையும் எழுப்பிக் கொண்டு பகவானை அடைகின்றார்கள். நேரடியாக சென்று பகவானை அடையாமல் துவாலபாரர்களை, அதாவது வாயில் காப்பானையும் கோவில் காப்பானையும் முன்னிட்டு கொண்டு பகவானை அடைகின்றார்கள். அதாவது பிரம்மாவுடைய புத்திரர்களான சனத்குமாரர்களுக்கு தெரியாத இந்த உயர்ந்த விஷயம் கூடும் இந்த ஆண்டாள் தாயார் போன்ற இந்த கோபியைகளுக்கு தெரிந்திருக்கின்றது. இந்த பாசுரத்தில் இந்த வாயில் காப்பானையும் கோயில் காப்பானையும் முன்னிட்டு கொண்டு பகவானை அடைகின்றார்கள். நாயகனா நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திரவாய் ஆய சிறுமியரூமுக்கு அரைபயன் மாயன் மணிவண்ணன் நின்னலே வானேந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலறப்பாடுவான் வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீ நேநிலை கதவும் நீ கேளோரெம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே. இங்கு தாயார் நாயகன் என்று நந்தகோபாலரை கூறுகின்றார். ஏனென்றால் நம நாம் திருப்பதி பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது நம் நம்மிடம் தீர்த்தம் தீர்ந்து விட்டது. அப்பொழுது நாம் தீர்த்தம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சுவாமி நம் நம்மை பார்த்து தீர்த்தம் கொடுக்கின்றார். நாம் அந்த தீர்த்தத்திற்கு நன்றி கூறுவோமா, இல்லை அந்த தீர்த்தத்தை கொடுத்தவருக்கு நன்றி கூறுவோமா? அந்த தீர்த்தத்தை கொடுத்தவருக்கு தானே நன்றி கூறுவோம். அதே போன்று நாம் இந்த சம்சாரம் என்கின்ற சாகரத்தில் விழுந்து நோவுபட கிருஷ்ணன் என்கின்ற தீர்த்தத்தை கொடுத்த நந்தகோபாலரை இங்க நாயகனாய் என்று கூறுகின்றார். மேலும் அப்படிப்பட்ட நாயகனுடைய கோயில் காப்பானே, அவர்களுடைய திருமாளிகையை காத்து கொண்டிருக்கும் பகவானை கூறுகின்றார், இருக்கும் வாயில் காப்பானை கூறுகின்றார். மேலும் இங்கு நாயகன் என்று கோயில் காப்பானையும் குறிக்கும். எப்படி என்றால் நாயகனாய் நின்ற, நாயகனாக நின்று கொண்டிருக்கும் வாயில் காப்பாரை கூறுகின்றார். ஏனென்றால் இந்த உலகத்தையே காப்பவன் கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணனையே காத்து கொண்டிருப்பவன் இந்த வாயில் காப்பார். ஆகையால் இங்கு நாயகன் என்று இவரையும் குறிப்பிடுகின்றார். நாயகனாய் நின்ற அவர் எப்படிப்பட்டவர் என்றால் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, நந்தகோபாலருடைய திருமாளிகை காத்து கொண்டிருக்கும் நந் வாயில் காப்பான் என்று கூறுகின்றார்.
கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. இந்த பகவானுடைய திருமாளிகை எப்படி இருக்கின்றதென்றால் கொடியாலும் தோரணங்களாலும் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்கின்றதாம். அப்படிப்பட்ட திருமாளிகையை காத்து கொண்டும் இரு இருப்பவரே வாயில் காப்பானே. மணிக்கதவும் தாழ்திரவாய். அதாவது தூமணி மாடத்துக்கு ஏற்ற துவளைமணி மாடங்களை உடைய கதவுகள் இவ்வளவு அழகாக இருக்கின்றதாம். அப்படிப்பட்ட கதவுகளை திறந்து எங்களை கண்ணனை சேவிக்க அனுமதிக்க வேண்டும் என்று தாயார் கூறுகின்றார். அதற்கு அந்த துவாரபாலர்களும், நாங்கள் நித்தியமாக கண்ணனை காத்து கொண்டிருப்பவர்கள். கண்ணன் ஒரு பழத்தை பார்த்து இதை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதிலும் ஒரு அரக்கன். கண்ணனுக்கு மாடு மேய்ப்ப மாடு மேய்ப்பது என்று மிகவும் பிடிக்கும். அப்படி கன்றை தேடி அவன் சென்றான், அதிலும் அரக்கன். அவன் விளையாடுவதற்காக சிறுவர்களை தேடினான், அதிலும் ஒரு அரக்கன். மேலும் ஆயர் ஆயர் குலத்து பெண் ஒருவள் பால் கொடுக்க வேண்டும் என்று வந்தால் அதிலும் அரக்கர்தான். மேலும் அவன் விளையாடுவதற்காக ஒரு சக்கரத்தை தொட்டான், அதுவும் அரக்கன். மேலும் அவன் காத்து அவன் மீது பட்டது, அதுவும் ஒரு அரக்கன்தான். இப்படி பல வகையில் அரக்கர்களே கண்ணனை வதம் செய்வதற்காக வந்தார்கள். நாங்கள் எப்படி உங்களை நம்புவது? நீங்கள் பகவானை சேவிக்கதான் வந்திருக்கின்றீர்கள் என்று நாங்கள் எப்படி உங்களை நம்பி கண்ணனிடம் உங்களை அடைய சேர்ப்பது என்று அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், நாங்கள் அந்த அரக்கிகள் போல கிடையாது. நாங்கள் யார் என்றால் ஆயர் சிறுமியர் ரூமுக்கு, அதாவது நாங்கள் ஆயர் குலத்து பெண்ணாவோம் என்று ஆண்டாள் தாயார் கூறினார். அதற்கு துவாரபாலர்களும், இப்படித்தான் பூதகை என்கின்ற அசுரை ஒரு ராட்சசி வந்தால் கண்ணனை சாகடிக்க வேண்டும் என்பதற்காகவே விஷப்பாலை கண்ணனுக்காக என்று சேர்த்து வைத்திருந்தாள். அவளும் ஆயர்குல பெண்ணாகத்தான் வந்தாள். ஆனால் கண்ணனை வதைக்க முற்பட்டாள் அல்லவா என்று கூறினார். மேலும் ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், நாங்கள் சிறுவர்கள், அவளோ பெரிதாக வந்தால் நாங்களோ சிறுவர்கள், நாங்கள் இப்படி செய்வோமா என்று கூற அதற்கு அவர்கள் கூறுகின்றார்கள், பிரலம்பாசுரன் என்கின்ற ஒரு அசுரன் கண்ணனை வதைப்பதற்காக ஒரு சிறுவன் வடிவில் வந்தானாம். ஆகையால் உங்க நீங்களும் அப்படி கம்சன் அனைத்த அசுரர்களாக இருக்க மாட்டீர்களா என்று என்ன நிச்சயம் என்று அவர்கள் கூறினார்கள். உங்க நீங்கள் வருகின்றீர்கள் என்றால் கண்ணன் முன்பே என்னிடம் கூறியிருப்பான், இப்படி இந்த ஆயர்குலத்தில் இருக்கும் கோபியர்கள் எல்லாம் வருகின்றார்கள், அவர்களுக்காக அனுமதி விடுங்கள் என்று முன்பே என்னிடம் கண்ணன் கூறியிருப்பான். இல்லை என்றால் உங்களிடம் கூறியிருப்பான். அப்படி ஏதாவது கண்ணன் கூறினானா என்று அந்த துவாரபாலர்கள் கூறினார்கள். இப்படி கண்ணன் ஏதாவது உங்களிடம் கூறினானா என்று துவாரபாலகர்கள் ஆண்டாள் தாயாரிடம் கேட்க அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், மாயன் மணிவண்ணன் நின்னலே வாழ்னேந்தான். இந்த கண்ணன் எப்படிப்பட்டவன் என்றால் எங்களுடன் மிக எளிமையாக பழகக்கூடியவன். ஒரு ஊரில் இரு வியாபாரிகள் இருந்தார்கள். ஒரு இருவருமே ஒரு கோடி ரூபாய்க்கான பொருட்களை வாங்க சென்றார்கள். ஒருவர் ஒருவரோ இரு வாகனங்களில் தன்னுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்தார். மற்றொரு மற்றொருவரோ தன்னுடைய உள்ளங்கையிலேயே அதை எடுத்துக்கொண்டு வந்தார். அதை பார்த்து அதை பார்த்து கேட்டார், இருவருமே ஒரு கோடி ரூபாய்க்கான விலை மதிப்புள்ள பொருட்களை தான் வாங்க சென்றீர்கள். இவரோ இரு வாகனங்களில் எடுத்துக்கொண்டு வருகின்றார். நீங்கள் எப்படி தன்னுடைய உள்ளங்கையிலேயே எடுத்துக்கொண்டு வருகின்றீர்கள்? அப்படிப்பட்ட பொருள் என்னது என்று கேட்க அவர் கூறுகின்றார், நான் மிகப்பெரிய ரத்தினத்தை வாங்கி கொண்டு வருகின்றேன் என்று கூறுகின்றார். இது உருவத்தில் சிறிதாக இருந்தாலும் ஆனால் மிகப்பெரிய விலை மதிப்பை உடையது. அதே போன்று இந்த கண்ணன் இந்த நித்திய விபூதிக்கும் லீலாவதி விபூதிக்கும் தலைவனாக இருந்தாலும் எங்களிடத்தில் மிக எளிமையாக பழகக்கூடியவன் இந்த கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணன் நேற்று எங்களிடம் கூறினான், நீங்கள் எங்களுடைய வீட்டு எங்களுடைய திருமாளிகைக்கு நீங்கள் எல்லாம் வர வேண்டும், ஏனென்றால் பாவை நோன்புக்காக வர வேண்டும் என்று எங்களுடைய காலை பிடித்து கேட்டான். ஆனால் நீங்கள் எங்களை விட விட மாட்டேங்கின்றீர்கள். நாங்கள் இப்பொழுது உங்களுடைய காலை பிடித்து கேட்கின்றோம் என்று கூறுகின்றார். நீங்கள் நினைப்பது போல நாங்கள் க கண்ணனை வதைக்கவோ வரவில்லை. நாங்கள் எதற்காக வந்திருக்கின்றோம் என்றால், தூயோமாய் வந்தோம் துள்ளழப் பாடுவாம். நாங்கள் எப்படி வந்திருக்கின்றோம் என்றால் தூய்மையாக வந்திருக்கின்றோம். எதற்காக என்றால் பகவானுக்கு சுப்பிரபாதம் பாட வந்திருக்கின்றோம். தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவோம். அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய தூக்கத்தை கலைத்து நாங்கள் சுப்பிரபாதம் பாடமாட்டோம். அவன் எப்பொழுது எழுந்திருக்கின்றானோ அப்பொழுதுதான் நாங்கள் பாடுவோம். ஏனென்றால் அவனுடைய மன உகப்பாலே நாங்கள் இருப்போம். அவன் எப்பொழுது எழுந்திருப்பானோ அப்பொழுதே அப்பொழுதே நாங்கள் அவனுக்கு சுப்பிரபாதம் பாடுவோம். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா. அதாவது நான் கண்ணனை எங்களுக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதை காட்டிலும் எங்களுக்கு உங்களை தான் பிடிக்கும். ஏனென்றால் எங்களை அனைவரையும் காப்பவன் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணனை காப்பவரே நீங்கள் தான். ஆகையால் உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். உங்கள் வாயாலே எங்களை அனுப்ப மாட்டேன் என்று கூறிவிடாதீர்கள் என்று ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். மேலும் அவர்களும், சரி அம்மா, நீங்களே இந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்லுங்கள் என்று அவர் கூறினார். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், இது முறை கிடையாது. நீங்கள்தான் இந்த கதவை திற திறந்து எங்களை க பகவானிடம் சேர்த்து வைக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பாகவத சம்பந்தத்துடன் பகவானை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எப்படி என்றால் ராமாயணத்தில் சுக்ரீவன் வாலியை வதைக்க வேண்டும் என்று ராமரிடம் வந்து கேட்டார். முதல் நாள் போரில் இவர் இவர்களுக்கு இருவருக்கும் அடையாளம் தெரியவில்லை என்று ராமர் அவரை வதமே செய்யவில்லை.
வாலி வந் சுக்ரீவன் ராமனிடம் வந்து கேட்டார், ஏன் வாலியை வதம் செய்யவில்லை என்று. அதற்கு ராமர் கூறினார், உங்கள் இருவருக்கும் எனக்கு அடையாளம் தெரியவில்லை என்று. அடுத்த நாள் போரில் லக்ஷ்மணா லக்ஷ்மணரை கூட்டு இங்கிருக்கும் அனைத்து பூக்களையும் பறித்து அதை தொடுத்து மாலையாக சாற்றுங்கள் என்று கூறினார். அதே போன்று லக்ஷ்மணரும் அப்படி செய்தார். அப்பொழுது பாகவத சம்பந்தம் சுக்ரீவனுக்கு கிடைத்தது. ஆகையாலே இந்த சுக்ரீவனை ராமர் காத்தார். அதே போன்று நீங்களும் எனக்கு பாகவத சம்பந்தத்துடன் நான் கண்ணனை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஆகையால் நீங்களே இந்த கதவை திறந்து என்னை பகவானுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று நீ நேயநிலை கதவும் நீ கேளோர் எம்பாவாய் என்று தாயார் முடிக்கின்றார். எங்கள் கதியே ராமானுஜமுனியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம்.